வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா தாராசுரம் ஊரில் ஐராவதேஸ்வரர் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். வாங்க, உள்ளே இருக்க சிவன் கோயில் தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெட் மலத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோபுரம் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமை வாய்ந்த கோபுரமாக இருக்குது. என்ட்ரன்ஸு, அந்த என்ட்ரன்ஸ் பார்க்கவே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ஏன் அப்படி சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, திருவள்ளுவரில் புண்டரீகாட்ச பெருமாள் திருக்கோயிலோட அந்த கோபுரம் எப்படி சிதலம் அடைஞ்சு கிடக்கோ அது மாதிரி இது என்ட்ரன்ஸு அவ்வளோ சிதலம் அடைஞ்சிருக்கு. அதுக்கு மேலே இது பிரம்மாண்டமாக இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன். அந்த பார்த்தீங்கன்னாவே தெரியும், நடனக்கலையை படை சாத்துற மாதிரி அதோட ஓவியமாக வந்து சிற்பத்தில் வடிவமைச்சிருக்காங்க. அது மேலே வாசிக்கிற மாதிரி, நாதஸ்வரம் வாசிக்கிற மாதிரி ரவுண்ட் ரவுண்டு ஷேப்பில் இருக்குது. அந்த கோபுரம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதனால் அந்த என்ட்ரன்ஸே பார்த்திங்கன்னா அது ஒரு சுரங்கத்துக்கு போகிற மாதிரி தான் இருந்திருக்க மாட்டேங்குது, அவ்வளோ இது இருக்குது. அதேமாதிரி இந்த கோயிலுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பார்க்கு மாதிரி அமைச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த ஒரு இதில் பார்த்திங்கன்னா சின்ன ஒரு ரெண்டுக்கு மூணு சைஸில் ஒரு சிற்பம், அவ்வளோ சிற்பம் ஒரே இடத்துல அவ்வளோ சிற்பம் கொச கொசன்னு வச்சுருக்காங்க. என்ன அதுன்னு தெரில, ஆனால் நிறையா சிதிலமடைஞ்சு கிடக்கு. இது பார்த்திங்கன்னா அந்த என்ட்ரன்ஸோட உள்பிரகாரம் எப்படி இருக்குது பாருங்கள். ரெண்டு இங்கிட்ட ஒரு பில்டிங் இங்கிட்ட ஒரு பில்டிங் இருக்கிற மாதிரி இருந்திருக்க மாட்டேங்குது. இது வந்து மெயினு. அந்த உள்பிரகாரத்தை நேராக பார்க்கையிலே பார்த்திங்கன்னா ராஜகோபுரம் தெரியுது. பார்க்கெலாம் அமைச்சு அவ்வளோ சூப்பராக நீட்டாக வச்சுருந்தாங்க. பார்க்கவும் நல்லா கலர்ஃபுல்லாக அற்புதமாக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி வசதியோட புல் தரையெல்லாம் அமைச்சு அப்படி வச்சுருக்காங்க. இங்கே வந்து இசை படிக்கட்டு அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது, காமிக்கிறேன் பாருங்கள். அப்புறம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டை தான் நாங்கள் அடுத்தடுத்து வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு மோட்டிவேஷனாக அமையும். அதை பாருங்கள், கோயிலுக்குள்ளே நம்ம கீழே மேலே தரத்துலேருந்து கீழ் தர தளத்துக்கு இறங்கி நடந்து போகணும். ஒரு அஞ்சு படிக்கட்டு இறங்குனா கீழ் தளத்துக்கு வந்துடும். இந்த இடம் பார்த்திங்கன்னா இதுதான் நான் சொன்னது அந்த இசை படிக்கட்டு. அது பலிபீடம். பலிபீடத்துக்கே பார்த்திங்கன்னா ஒரு பத்தடி ஒசரம் இருக்க மாட்டேங்குது. ஏதோ பிள்ளையார் கோயிலோ ஆஞ்சநேயர் கோயிலோ இருந்திருக்கு. ஆனால் இப்போ அது சிலை இல்லை ஒன்றும். இதுதான் அந்த இசை படிக்கட்டு. ஏழு ஸ்வரம்னு சொல்லுவீங்களா, அந்த ஏழு ஸ்வரமும் இந்த படிக்கட்டில் தட்டினா அந்த சவுண்டு வருமாம்மா. ஆனால் இப்போ யாரும் கல்லை போட்டு நிறைய சேதலம் சிதலம் அடைஞ்சு வச்சிட்றாங்க அப்படிங்கிறதுக்காகவே அது கம்பி வேலி போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி பலிபீடத்துக்கு முன்னாடி நந்தி பகவான் இருக்கிறாரு, அது ஒரு கோபுரம் இருக்குது. இது வந்து ராஜகோபுரம். ராஜகோபுரம் வழியாக தான் நம்ம இப்போ உள்ளே போக போகிறோம். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது அந்த கோபுரம் என்ட்ரன்ஸ் பார்க்கவே.
இது வந்து ஒரு சிவத்தலம். ரொம்ப அற்புதமாக இருக்குது. கொடிக்கம்பம் இருக்குது பாருங்கள். கோயிலுக்குள்ளே உள்ள நுழைஞ்சோடனே பலிபீடம், நந்தி பகவான், கொடிக்கம்பம் எல்லாம் வணங்கிட்டு போய் தான் மூலஸ்தானத்தை தரிசிக்கணும். தாயார் சன்னதி, அதான் அம்மன் சன்னதி பக்கத்துலேயே ஒன்று இருக்குது. அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த கோயிலை சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்கிற அழகை, கோயிலோட அழகை ரசிச்சுக்கிட்டே சொல்கிற தகவலை கொஞ்சம் தெரிஞ்சுங்க. நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த என்ன கருத்து சொல்கிறேன், நான் சொல் எது விட்டு போயிருந்தால் கூட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தாராசுரம் இந்த கோயில், இந்த ஊர் தாராசுரம் அப்படிங்கிற ஊரில் ஐராவத ஈஸ்வரர் கோயில் இது. தமிழ்நாட்டில் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகில் தான் இருக்குது இந்த கோயில். மிக பழமை வாய்ந்த பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் வெட்டப்பட்ட தமிழ் கல்வெட்டுலாம் உங்களுக்கு இப்போ முன்னாடி காமிச்சிருப்பேன், இன்னும் இருக்குது காமிக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில் இது. ரொம்ப அற்புதமாக இருக்கும் பாருங்கள். பார்க்க பார்க்க ரொம்ப என்ன சொல்கிறது, கண்ணை கவர்ற மாதிரி இருக்குது. அதே மாதிரி கங்கை கொண்ட சோழபுரம் சோளிங்கீஸ்வரர், அப்புறம் பார்த்திங்கன்னா பெருவுடையார் கோயில், இந்த கோயில் மூணு கோயிலும் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கோயிலாக அமைச்சு இருந்திருக்குது இருக்குது அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லிகிட்ருக்காங்க. அப்படி தான் இருக்குது, வரலாற்றுலேயே அப்படி தான் பதிவிட்டிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும் கோயில். பார்க்க பார்க்க பாருங்கள், அந்த ஒவ்வொரு ஸ்ட்ரக்சரும், அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு ஆங்கிள் இருந்து அந்த கோபுர தரிசனம் பார்க்க அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். தரிசிங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள். அந்த தூண்கள்லாம் பார்க்க ஸ்ரீரங்கத்தோணம் கோயிலோ தூணோட இது பிரம்மாண்டமாக அந்த சிவன் கோயில் இருக்குது பாருங்கள். தமிழ் இந்த கல் பூராமே பழமை வாய்ந்த கட்டடம், கல், தமிழ் கல்வெட்டுகளும் நிறைய இருக்குது. இதில் தமிழ் கல்வெட்டு பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒரு மூலஸ்தானத்துக்கு போகிற படிக்கட்டில் பாருங்கள், அந்த படிக்கட்டில் கூட அவ்வளோ சிற்பக்கலைகள் ஒவ்வொரு இன்ச்சில் சிற்பக்கலை நுணுக்கத்தை காமிச்சிருக்காங்க. படிக்கட்டு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் குடம் இருக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா பாருங்கள், யானை, அந்த சக்கரம், குதிரை, இந்த தேர் போலேயே அந்த அடித்தளம் அப்படி அமைச்சிருக்காங்க. அதை தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் பார்க்க பார்க்க, இன்னும் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கணும் போல் இருந்துச்சு. தேர், குதிரை, யானை, அப்படி தேரை இழுத்துட்டு போகிற மாதிரியே அந்த அமைப்பு அமைச்சிருக்காங்க. அரை அடி கேப்பில் பல விதமான சிற்பக்கலை நுணுக்கத்தை நம்ம காமிச்சிருக்காங்க. இந்த சிற்பம் என்னென்னு பார்த்தீங்கன்னா குதிரையை வந்து கடிவாளம் போட்டு நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அந்த தேரை நிப்பாட்டுவாங்களே ஒரு காவலாளி, அந்த மாதிரி அமைச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும் பார்க்க பார்க்க. இப்படிலாம் அந்த காலத்தில் இருந்திருக்குதா அப்படிங்கன்னு சொல்கிற அளவுக்கு இருந்திருக்குது. கோயில் மேலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூண்களை ஃபுல்லாக அவ்வளோ பிரம்மாண்டமாக சிற்பக்கலை நுணுக்கத்தோடு இருக்க. ஒவ்வொரு தூணு கூட சும்மா இல்லாமல் அவ்வளோ சின்ன சின்ன கேப்பு கூட விடாம அளவுக்கு சிற்பக்கலை நுணுக்கத்தை காமிச்சிருக்காங்க. இது வந்து மூலஸ்தானத்துக்கு உள்ள முன்னாடி உள்ள நந்தி பகவான் பார்க்கவே அவ்வளோ இதாக இருந்திருக்கு. ஆனால் எல்லாம் சிதலம் படைச்சி வச்சுருக்காங்க. எதனால் அப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரில. மூலஸ்தானத்துக்கு போகிற என்ட்ரன்ஸ் பாருங்கள், அந்த நந்தி பகவான் நேராக பார்க்கல அவ்வளோ அந்த தூணுகள்லாம் பார்க்க அவ்வளோ பிரம்மாண்டமாக சிற்பக்கலை நுணுக்கத்தோடு இருக்குது. ஒரு தூண் இதில் என்ன அப்படின்னு விசேஷம் பார்த்தீங்கன்னா, இந்த தூண் அடித்தளம் எல்லாமே யாழி சிலையை அமைச்சு அந்த ஒரிஜினல் யாழி சிலை எப்படி இருக்குமோ உட்காந்துருந்து இருந்தால் அந்த மாதிரி அமைச்சு அந்த வால் பகுதியெல்லாம் அவ்வளோ பிரம்மாண்டமாக அமைச்சிருந்தாங்க. அந்த கட்ட அமைப்பே பார்த்தே அவ்வளோ கண்ணை கவர்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சமயம் ஐராவத யானை வந்து சாபம் பெற்று அந்த சாபத்தை நிவர்த்தி செஞ்ச இடம்தான் இந்த இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. வெள்ளையாக இருந்த யானை, அதாவது இந்திரனோட யானை வந்து வெள்ளையாக இருந்து இருந்துச்சு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த யானை வந்து கருமை நிறம் அடைஞ்சிருக்கு, அதாவது சாபத்தினால. அந்த சாபத்தை நிவர்த்தி செஞ்ச விதமாக இந்த கோயில் விளங்குது. ரொம்ப அற்புதமாக இருக்கும் பாருங்கள். ஒவ்வொரு ஆங்கிலிருந்து பார்க்க பார்க்க பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் இரண்டாம் ராஜராஜ சோழன் கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா சிவன் கோயிலை நம்ம நரசிம்மர் அவதாரம் பெருமாள் இருக்கார் இல்லையா, அவரோட சிப் கோயில் ஒன்று அமைச்சிருக்காங்க. அது சூப்பராக இருக்குது. இது என்ன ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கோயில் கீழே கோயிலை சுற்றிலும் வந்து விளக்கு ஏற்றி நம்ம கோபுரத்துக்கு வெளிச்சம் கொடுப்பாங்களாட்டுக்கு அந்த மாதிரி அமைச்சிருக்காங்க. அப்படி தான் சொல்கிறாங்க. நம்ம இப்போ நம்ம சீரியல் செட்லாம் போட்டு கோ கோயிலுக்கு ஃபோக்கஸ் லைட்டு வைக்கிறோம் இல்லையா, அது மாதிரி அந்த காலத்தில் பன்னெண்டாம் நூற்றாண்டுலேயே விளக்கு அமைச்சு கோயிலுக்கு வெளிச்சம் கொடுத்துருக்காங்க. அதுக்காக தான் அந்த கோயில் சுற்றிலும் ரவுண்ட் ரவுண்டு ஷேப்பில் வச்சுருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சிவன் கோயில் பேக் சைடு பார்த்திங்கன்னா அந்த லிங்கத்துக்குள்ளார மகாவிஷ்ணு வந்து இருக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. பேக் சைடு ரொம்ப அற்புதமாக இருக்கும் பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். அதே மாதிரி இங்கே ஒரு இன்ச்சு கேப்பில் பாருங்கள், இந்த கோயிலை சுற்றிலும் தடுப்பு சுவர் மாதிரி அமைச்சு ஒரு இன்ச்சு கேப்பில் சின்ன சின்ன சிற்பம் கலை நுணுக்கத்தோடு அவ்வளோ பிரம்மாண்டமாக செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் எப்படி தான் அந்த ஒரு இன்ச்சு கேப்பில் பண்ணாங்க அப்படின்னு தெரில. நம்ம ஒரு ஆள் உசரம் அஞ்சு அடிக்கு பண்ணுறாவே இப்போ பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் ஒரு இன்ச்சு கேப்பில் அவ்வளோ பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இங்கே தூணு நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸு.
அந்த கோயிலை சுற்றிலும் பார்த்திங்கன்னா என்ன சொல்கிற ஒரு ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் பாருங்கள், அந்த எப்படி அமைச்சிருக்காங்க கல்வெட்டுலாம். ஏன் இப்போ இருக்க டெக்னாலஜியில் பண்ணலாம், ஆனால் அந்த காலத்தில் டெக்னாலஜி இல்லாத காலத்துலேயே பண்ணியிருக்காங்க அப்படின்னா எப்படி அது சாத்தியம் அப்படின்ட்டு தெரில. ரொம்ப அற்புதமாக இருக்குது கோயில் பாருங்கள். இது வந்து ஒரு குடைவரை கோயில் மாதிரியே இருக்குது ஒரு விதம் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி பன்னெண்டு லிங்கம் கொண்ட ஒரு இடம் இங்கே இருக்குது கோயிலுக்கு பேக் சைடு. அது ஒரு மண்டபம் அமைச்சிருக்காங்க. பார்க்க பார்க்க நான் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கும் போல தான் இருந்துச்சு. ஒவ்வொரு ஆங்கிலும் பார்க்க தூண்கள்லாம் நிறையா இருக்குது. ஏன்னா எல்லா தூணும் சும்மா இல்லாமல் எல்லா தூண்லேயும் சிற்பக்கலை நுணுக்கத்தை நம்ம தமிழர்கள் படைசாத்திருக்காங்க. அதாவது எங்கேயும் இல்லாத, அதாவது இப்போ நம்ம கிரியில் வைக்கிறோம், இரும்பில் செய்கிறோம், இல்லை சிமெண்ட்டில் செஞ்சுருக்கோம். ஆனால் அந்த காலத்தில் கல்லுலேயே ஜன்னல் செஞ்சுருக்காங்க. அதுதான் இங்கே ஒரு பெரிய விஷயமா அந்த கோயிலில் சிறப்பாக இருக்குது. அது ஜாயிண்ட் இல்லாமல் இருக்குது பாருங்கள், அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம். பார்த்தீங்களா, ஜாயிண்டே இல்லாமல் அந்த ஜன்னல் கல்லில் உருவாக்கியிருக்காங்க. அது எப்படி தான் அதை உருவாக்குனாங்க அப்படின்னு தெரில. அது பார்த்தீங்கன்னா ஒரு அச்சு மாதிரியே இருக்கும் பார்க்க. ஆனால் செதுக்கி தான் வச்சுருக்காங்க. செல்லு ஜன்னலை செஞ்சு வச்சுருக்காங்க கல்லை. எங்கேயுமே கோர்வைக்கு கல் விட்டு விட்டால் சேர்த்த அடையாளமே கிடையாது. அப்படி தான் இருக்குது. பார்க்கலே ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும். ஒவ்வொரு அதிசயம் இங்கே இருக்குது பார்க்க பார்க்க. இங்கே பாருங்கள், பழைய காலத்து அந்த அம்மி, சிவலிங்கம் இதெல்லாம் எங்கெங்கே இருந்துன்னு தெரில. வாங்க பாருங்கள், பலிபீடம் இருக்குது பாருங்கள். இந்த கோயிலில் நிறையா மூலஸ்தானத்தில் உள்ள சிவன் மட்டும்தான் இருக்கிறாரு. மித்த எல்லா இடம் பார்த்திங்கன்னா எந்த இடத்துலையும் மூல கோயில் கிடையாது, சிலை கிடையாது, எல்லாம் சிதலம் அடைஞ்சு கிடக்குது. அதே மாதிரி இங்கே ஒரு கோயிலை சுற்றிலும் பார்த்திங்கன்னா ஒரு சிங்க முகம் கொண்ட ஒரு மனித உருவம், நரசிம்ம உத உருவம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி அமைச்சிருப்பாங்க. இங்கே பாருங்கள், யாழி யானை அப்படின்னு ஒரே உருவத்தில் அமைச்சிருக்காங்க. அதையும் அடக்கிற மாதிரி ஒரு காவலாளி சிற்பர்கள் சிலை அமைச்சு. இது ஒரு மண்டபம் பாருங்க. இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அம்மன் மண்டபம் இருந்திருக்கு. அது எல்லாம் சிதலம் அடைஞ்சிருக்கு, ச சிலையே கிடையாது உள்ளார. இங்கே வந்து தீர்த்தம், அதாவது ஆறுடையார் கழுவி விட்டால் அந்த அபிஷேகம் வச்சு செய்வாங்க இல்லையா, அந்த அபிஷேகம் செய்கிறப்ப அந்த தண்ணி வெளியேறும் பார்த்தீங்களா, அந்த நீர் தீர்த்த குளம், அதுக்கே மிகப்பெரிய ஒரு தொட்டியை அமைச்சு அப்படி பண்ணியிருக்காங்க. எப்படி அமைச்சிருக்காங்க பாருங்கள். அதுக்குள்ளே இறங்கி போய் கூட அந்த தீர்த்தம் பிடிக்கலாம் மாட்டுக்கு. அந்த அபிஷேகம் நீர் வெளியே வர்றதுக்கே தனியாக ஒரு பாலம் மாதிரி அமைச்சு கல்லில் அவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணியிருந்தாங்க. இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குது பாருங்கள். இது வந்து சைடில் உள்ள சிவலிங்கம். இது என்ன பேர் அப்படின்னு தெரில. அந்த கோயில் பார்க்கவே அவ்வளோ பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்குது. சுற்றி சுற்றி பார்க்க கண்டிப்பாக நேரில் வந்து தரிசனங்க. இது வந்து ஒரு தீர்த்த கேணி, ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள்.
இந்த ஒரே சிப் சிற்பத்தில் ரெண்டு ரெண்டு ஒரு தலை ரெண்டு உடம்பு உள்ள இது ஒரு சைடு யானை ஒரு சைடு மாடு இருக்கிற மாதிரி. இந்த வீடியோ ஃபுல்லாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.